உண்மையை சொன்னாலும் தப்பா இருக்கு, சொல்லாலும் தப்பா இருக்கு. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்க முடியல.
இப்போ டிம் பண்ணுங்க, லைட் டிம் பண்ணுங்க.
புரிஞ்சுக்க முடியல.
நீங்க
ஆமா, அவரு நீங்க வாங்க. அஸ்வின் இல்லை, நீங்க ஏன் இங்க நின்னீங்க? இப்போ அவர் கேட்டா உட்காருங்க. ஃபர்ஸ்ட் பசங்களையும் நம்ப முடியல.
பசங்களும் நம்ப முடியாது.
இது ஓகேவா?
ஓகே.
அவங்க அவர் உட்காந்துருவாரு.
ஆமா ஆமா.
இது வரைக்கும் தான் ஓகே.
பட் டயலாக் எங்க சொல்லணும் சார்?
ஆக்சுவலி நீங்க இப்படி வாங்க, அவர் யாசி நின்று நின்று உட்காராங்க. இங்கே தான் இருக்காங்க. நீங்க கூப்பிட கூட வந்து இங்க நின்னுட்டாங்க. நீங்க இங்க வந்துட்டீங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து டைலாக் சொல்றீங்க. அது வரைக்கும் முன்னாடி யாசி அது போட்டுங்க. நீங்க வந்து நின்று சொன்னீங்கன்னா பொண்ணுங்க கிட்ட
உண்மையை சொன்னாலும் தப்பா இருக்குது, சொல்லலனாலும் தப்பா இருக்குது.
ஆ.
அந்த பொண்ணுங்களை நம்பவே முடியல.
புரிஞ்சு பசங்களே புரிஞ்சுக்க முடியல. பசங்களே புரிஞ்சுக்க முடியல. இரு, இரு, என்ன இதா? சொல்லாங்க.
அவங்க வந்து இங்க நின்னுட்டாங்க.
நீ புடிச்ச காட்டு, நீ கையில புடிச்ச காட்டு.
சொல்லனாலும் தப்பா இருக்கு. பொண்ணுங்களே நம்ப முடியாது.
பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியல.
நம்ம இந்த பொண்ணுங்களை நம்ப முடியல. நம்ப முடியல. பொண்ணுங்களை நம்பவே முடியல. பொண்ணுங்களை நம்பவே முடியல. எந்த டைலாக் அவங்க பசங்களே நம்ப முடியல அப்படின்னு உட்காந்தாங்க. நீங்க அகைன் உட்காந்துட்டீங்க. உட்காந்ததுக்கு அப்புறம் சென்டர் என்ன பண்ணுங்க, அந்த கை வச்சிருக்கோம் இல்லையா, கை வச்சு
பின்னாடி அங்க ஒரு சவுண்ட் செட்டி இருக்குல்ல,
கூல் பண்றது. அதுதானே கூல் பண்ற ரியாக்ஷன். சும்மா ட்ரை பண்ணீங்க. நீங்க சிரிச்சீங்க, நீங்க சிரிச்சீங்க.
சிசிலியா சொல்லுங்க.
நான் எதுவுமே சொல்லிட்டேன், நீ எதுவுமே சொல்லலை. நான் எல்லாம் சொல்றேன், நீ எதுவுமே சொல்லலை. ஹலோ, ஒரு சின்ன கோவம். ஹலோ, நான் ஃபியூ கொஸ்டின் கேட்டேன். வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த லைட் ஆன் பண்ணிட்டா ஹலோ, நான்
ஓகே ஓகே.
About your words.
நீங்க சொல்லுங்க.
அப்புறம் அண்ணா, இப்போ வந்து ஒரு ரூம்ல இருக்கும். ஃபோர் பேக்.
தேவையில்லை. பாவமா இல்லையா? பிடிச்சிருக்கீங்க, பிடிச்சிருக்கீங்க. பாவம் அதே சொல்லுங்க. பாவமா தெரியல அப்படின்னா வந்து பாவமா இருக்கு. கை எடுத்தீங்க. பாவமா தான் இருக்கு. கை எடுத்தீங்க. பாவமா தான் இருக்கு. கொடுத்துக்க மட்டும் சொல்லி கலந்து கொடுத்துக்கிறாங்க. அவர் கிட்ட வந்து அப்படின்னா டேர்ன் பண்ணீங்க.
எல்லாம் டோட்டலாக கம்மி பண்ணிக்க வேணாம். ரிப்பீட் போச்சுன்னா
உட்காந்துட்டீங்க. கையை பிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் கையை பிடிச்சாங்க. நீங்க அதே
ஆமாங்க, ஐயோ பண்ணி காமிச்சிருக்காங்கன்னு பார்த்தேன்.
பண்ணிட்டு காமிச்சிருங்க.
சரி, நீங்க சொன்னதே.
ஒண்ணு ஒண்ணு இல்ல, நீங்க விசில் அடிச்சீங்க, அவங்க விசில் அடிச்சாங்க.
நான் ஃபியூ பண்ணா நீங்களும் ஃபியூ பண்ணணும். ஆ.
சிரிச்சிங்க.
லைட்டா சூப்பரா நீங்க சிரிச்சீங்க அப்படின்னா வந்து இப்போ அப்புறம் வந்து இப்போ வந்து இப்போ நீங்க அப்படியே பேசுறீங்க.
ஸ்மைல்
அதெல்லாம் சொல்லிட்டேன், எதுவுமே சொல்லல.
நான் அதான் சொல்லிட்டேன், நீ எதுவும் சொல்லவே இல்லை. அதுதான்.
இப்படி பார்த்து தெரிஞ்சுப்போம். இப்போ உடனே நீங்க உடனே நீங்க போடுவாரு அதான் வந்து எப்படி பிடிச்சிங்க. இந்த மூஞ்சி பார்த்தா பாவமா தெரியலையா?
தம்பி தெரியாது.
இந்த மூஞ்சி பார்த்தா பாவமா தெரியலையா?
இந்த மூஞ்சி பார்த்தா பாவமா தெரியலையா?
இப்போ கை எடுங்க. பாவமா தான் இருக்கு.
ஓகே.
கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்க இப்போ இங்கே நிற்கிறாங்க, திருப்பில கணக்கு அவங்க உங்களுக்கு புரியல. கண்ணு தெரியலன்னு கேட்டீங்க, கண்ணு தெரியலன்னு கேட்டீங்க, கிட்ட போய் கண்ணு தெரியலன்னு கேட்டீங்க. அட்லீஸ்ட் இந்த மூஞ்சி பார்த்தா பாவமா தெரியல நீங்க தான் கேட்டீங்க.
சரி, பாவமாக தான் தெரியுது.
பாவமா தான் இருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு உடனே இப்போ என்னன்னா நீங்க என்ன எப்பவும் கண்ணை திருப்பிடுவா, அதுதான் போயிருக்கு ரெண்டு மூணு டைம். இந்த வாட்டி வந்து உங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு, என்ன இப்படியே நிற்கிறான்ட்டு கண்ணு தெரியலையா அப்படின்னு கேட்டீங்க. அப்படின்னா இப்போ வந்து நீங்க வந்து சந்தோஷமே கண்ணை கிட்ட போனீங்க, அவங்க கண்ணை மூடினாங்க, அது வரைக்கும் அதுக்கப்புறம் லைட் போயிடும். ஓகே மேடம், அந்த சாங் கொஞ்சம் தூக்கிட்டு வர்றாரு, அவரை இப்படி போடுவார், அவர் எகிரி பக்கத்தில் போயிட்டு அந்த romance மூடு போவார், பெல் அடிக்கும். அதுதான் கீழே வந்து இவர் வந்தார்.
ஸோ இப்படி பவுன்ஸ் பண்ணுறதா நான்
இல்லை பவுன்ஸ் இது வந்து ஃபுல் இதுதான். இப்படி ரொம்ப நான் தூக்கிட்டு வருவாங்க, இப்படி போடுவாங்க. இந்த மானிட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட் பார்த்தோம். அதான் இப்படி வராரு, இப்படி வராரு. இங்கே தானே
சென்ட்ரா
நின்றுட்டு அப்படி போடுவார்.
பவுன்ஸ் அப்படி வைக்கலாம்.
இப்படியா? சரி ஓகே வந்தாரு.
ஜம்பிங் அண்ட் ஆல் ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும்.
சரி ஓகே, அவர் ஜம்ப் பண்ணிப்பாரு.
Ah, okay. No, landing.
அப்போ வந்து இப்படி கிட்ட
சரியான சாட்டு. நல்லா இருந்துச்சா?
Distance yeah.
Yeah, I said okay. Steady.
Bounce meaning you go little like this and you drop.
I said okay.
From here you drop. If you drop from here, no, then it won't.
இல்லைன்னா இப்படி பண்றீங்களா? அது பண்ணலாமா பாருங்க. இப்படி நாங்க சும்மா
Slanting.
This little diagonal.
Okay.
Then he wants me to pounce and go on this side.
சென்டனே டக்குனாங்க.
The camera moves from both sides. Come close to this side.
ஓகேவா? இது ஓகேவா?
இருங்க.
பாருங்க,
கொஞ்சம் கிட்ட போங்க. அப்படியே ஆஃப் பண்ணுங்க. ஓகே.
பேசுற மாதிரியா இல்லை டைரக்ட்லி kiss நோக்கி போகணும்?
Now you come that side, so I'll turn that side and be.
நீங்க ஃபேஸ்
ஆஹா,
எல்லாம் இதுவாகிடுச்சு.
அது என்டையர் ஸ்மால்னா he just लगे அவங்க
ஹை ஸ்பீடு ட்ரை பண்ணிட வேண்டியதானே? ஆ, முடியாதா?
चलो, let's try one more.
Then I can face this side towards you.
பண்ணலாம்ல.
Facing उसके बाद அதுக்கப்புறம் கேமரா இந்த சைடும் வரும்ல ஃபேஸ். இப்போ என்ன நான் எப்படி வர இல்ல, அவங்க கேட்கறது இந்த பக்கம் ஷல் I face யூன்னு கேட்குறாங்க.
ஆமா ஆமா, கட் பண்ணிருப்போம், கட் பண்ணிருப்பீங்க.
அதுக்காக கேட்குறேன். அவங்க என்ன ஃபேஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபேஸ் ஃபேவர் மாதிரி வேணும்னா அவங்க மேலே பார்க்குற மாதிரி வேணுமா, என்ன பார்க்குற மாதிரி வேணுமான்னு சொல்லுங்க.
இல்ல அவங்க இல்ல அவங்க இல்ல ஜி, அவங்க இல்ல, அவங்க இப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க தான் இப்படி போறீங்க, இதுதான் மூடு.
ஓகே,
இப்போ நம்ம கட் பண்ணி ஷாட் எடுத்துக்க முடியும். போடுறது மட்டும் தான் கட் ஷாட்டு, அது மூணு போயிடும். புரியுதுங்களா? இப்படிதான் ஜி.
तो तुम टर्न मत करना.
லைட்டு பத்தும்ல.
அப்படியே ஸ்மூத்தாக பண்ணுங்க, ஸ்லோவாக பண்ணுங்க. பெல் போலாம் அப்படியே.
கலப்பெல்லாம் விட்றா விட்டுறா.
எடுங்க, போகிற வரைக்கும் எடுங்க.
I wish to
அப்படியே அவுட் போயிடுங்க, கீழே படிக்கிட்டு போயிடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் போகுது. பெல் அடி போனால் பிரிச்சாங்க.
Maybe
இப்படி மூணு பார்ட்டு ஜி, மூணு பார்ட்டில் மூணு ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. ஒரு part 1, part 2, part 3. Kitchen அதே மாதிரி.
third ஃப்ரீக்வன்சில மேபி அவங்க என்ன பெட்ல தள்ளலாம்ல தேர்ட்ல.
ஆமாம், அது தேர்டு, அது இப்போ இல்லை. நான் மியூசிக் அப்படியே கண்டினியூ இங்கே கண்டினியூ பண்ணிடுறேன்.
அப்படியே கொக்கி மாதிரி போட்டு அப்படியே
இல்லை, அதுதான் அதுதான்
இப்போ என்ன இந்த ஷார்ட்
இப்போ ஷார்ட்
அது அப்படியே செட்டில் ஆயிடும்.
அதே தான் இதில் பண்ணிக்கலாம்.
ஓனராக இருந்தாலும் என்ன சொன்னாலும்
இப்போ அப்படியே வந்து அப்படி போனீங்க, நம்ம உட்காந்து எந்த லீக்கேஜ் இருக்கும் சார் முடியும் போது மியூசிக் எந்த மியூசிக் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இப்படி வந்துட்டு அப்படியே படுக்கும்போது அப்படியே
அதுக்கப்புறம் சீன் ரெடி. கீழே விட்டுட்டேன் நான். நீ இங்கே நம்பலை. ஆனால் இதெல்லாம் அவங்க போராடினாங்க உங்ககிட்ட. ஆனால் நீங்கள் எஸ்ஐ இப்போ பார்த்தா அவங்க ஃப்ரெஷ்ஷாக வராங்க. நீங்கள் எஸ்ஐ தானே இவன் சேல்ஸ் கேர்ள்ஸாக வந்த மாதிரி இந்த எஸ்ஐ வந்திருக்காங்க அதிகமாக இவன் இல்லை, நான் கிளம்பி போய் ரூம் கூட்டு வந்துருக்காங்க.
யூஸ் பண்ணல
வெளியில சத்தியம் பண்ணி உள்ள முடியல.
சரி, நான் நார்மலாக வச்சுருந்தேன். எப்படி வச்சுருக்கேன்?
மட்டும் அந்த போலீஸ் வந்து அவங்க அந்த கன்ஃபியூஸ் கன்ஃபார்ம் முடிச்சு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும்
எடுத்துட்டு தான்
இங்கே ஒரு ஆசை சொல்லலை. எஸ்ஐயும் கான்ஸ்டபிளும் அப்படின்னு சொல்ல வந்தீங்கன்னா அசோக் மறுபடியும் ஆர்ஆர் ஸ்டோரி ஆரம்பிச்சிடாரு. Already mood upset Ashok. Again again அது அகைன் கூட போட்டுங்க இங்கிலீஷ்.
Ashok, மறுபடியும் horror. Again, don't start. You're horror story.
ஆமாம், already mood upset, already mood upset
நீங்க சிரிச்சீங்க, என் சிரிப்பு முகத்துல நானும் சிரிச்சேன்.
already mood upset அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சாரி யாசி அப்படிங்க. நான் வீட்டிலே வந்து டோரா புஜ்ஜி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வந்து யாசி நீ இப்படியே பேசுவிய அப்படின்னா வந்து டியூப்லைட்டு இப்படிலாம் பேசுவிய அப்படின்னா வந்து ஃப்ளிக்கரிங் பார்த்தா வந்து டியூப்லைட் கூட கண்ணடிக்குது எனக்கு பார்த்தா, நீ kiss கூட அடிக்க மாட்ற அப்படின்னா வந்து இது ஓகே நீ இனிமேல் வேஸ்ட், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம், நானே பார்த்துக்கிறேன். இல்லை கிம்பிள் பார்த்துக்க பயத்தில் சொல்லுங்க பேசலாம்.
இப்போ இருக்கிற ஃபேக்ட்ல அவங்க நேரா இப்படி வராங்க.
அது கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை சொல்லிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
யாரு
அதான்
கேமரா இங்கே வந்துடும் இல்லையா? சரி சரி. அப்படின்னா இப்போ ஒரு நார்மல் மூடுக்கு மாற்றுறாங்க, நார்மல் மூடுக்கு மாற்றுங்க அப்படிங்க. romance நீங்கள் வந்து ரெண்டு ஸ்டெப்பு ஏறுனீங்க, ஃபர்ஸ்ட் நின்றுட்டீங்க, யாசி கூப்பிட்டு நின்றுட்டீங்க. அது மாதிரி ரெண்டு ஸ்டெப்பு ஏறுனீங்க, ஏறும்போது அந்த கிராஸ் ஆகாதான் அதுதான் சிங்கிள் ஷாட் தான். ரெண்டு ஸ்டெப்பு ஏறுனீங்க, வந்தீங்க.